அன்பார்ந்த விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நெல் வயலில் வளரக்கூடிய களை செடிகள் மற்றும் அதை கட்டுப்படுத்தும் முறைகள். இந்த புல் வகைகள் எல்லாமே வந்து நம்ம பயிர்களில் வந்து வளர்ந்து நம்ம பயிருக்கும் போட்டியாக வளரக்கூடியவை இந்த புல் வகைகள். இதில் வந்து என்னென்ன வகை இருக்கிறது, அதனுடைய பெயர்கள் என்னன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா பொதுவான கோரை, இரண்டாவது குடைக்கோரை, அதாவது ஊசி கோரை, வட்டக்கோரைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய நீர் பெரணி, ஆராக்கீரை, காக்கா கால் புல், குதிரைவாலி, காணங்கோழை, முயல் கதிலை, ஆராக்கீரை, அப்பக்கீரை, திப்பராகி, தாபிடோ புல், சாரா பெரணி, நீர்ப்பாசி. இவைகள் எல்லாமே வந்து நம்ம பயிர்களில் வளர்ந்து வளர்ந்து நம்ம பயிர்களை வந்து வளர விடாமல் செய்யக்கூடிய களைகள். நம்ம போடக்கூடிய உரத்தையும் வந்து இவங்க வந்து போட்டி போட்டுக்கிட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வளரக்கூடியவங்க. இத்தனை வகை புல் செடிகள் நம்ம வயலில் வந்து முளையும். இதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலான்ற முறையை வந்து பார்ப்போம். முதல்ல வந்து உழவியல் முறை, அதாவது ஏறு உழுதல். ஏறு உழுது அதை எப்படி கட்டுப்படுத்தலான்றதை வந்து பார்க்கலாம். முதல்ல 2 அல்லது 3 முறை வந்து நல்லா உழுதுக்கணும். நம்ம நடக்கூடிய நாற்று வயல்களை 2 அல்லது 3 முறை உழுது அதை வந்து நல்லா சமன் செய்துக்கணும். நல்லா பரம்படித்து நல்லா மேடு பள்ளம் இல்லாமல் பரம்படித்து வச்சுக்கணும் வயலில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாய்க்கால் வரப்புகளை சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது புல்லு எதுவுமே இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது கைக்களை முறை. கைக்களை முறைனாக்கா வேலையாட்களை வச்சு, அதாவது வேலையாட்களை கொண்டு வயல்களில் இடையில் இருக்கக்கூடிய, பயிர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய புல் வகைகளை வந்து நம்ம வந்து கையால் பிடுங்கி எடுத்துக்கொண்டு அப்புறப்படுத்தணும். வயலுக்கு வெளியில் கொண்டு போய் போட்டுடணும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா உயிரியல் முறை. உயிரியல் முறைனாக்கா ஒரு உயிரினத்தை கொண்டு களை செடிகளை அழிக்கிறது பேர் உயிரியல் முறை. அதாவது நீல நிற வண்டு பார்த்தீங்கன்னாக்கா நீர் தாமரையை சாப்பிட்டு அந்த களை செடிகளை வந்து கட்டுப்படுத்தும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்துப்பூச்சி ஊதா நிற கோரைப்புல்லை வந்து அதை சாப்பிட்டு நமது கோரைப்புல்லை வந்து கட்டுப்படுத்தும். இது வந்து உயிரியல் முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பன்றி நம்ம பயிரிடாத சமயத்தில் வந்து பன்றிகளை வந்து வயல்களில் விட்டோம்னாக்கா அந்த பன்றிகள் வந்து வயல்களில் இருக்கக்கூடிய கோரைப்புல்லின் கிழங்குகளை வந்து சாப்பிட்டுடும். சாப்பிட்றதால வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு கோரைப்புல்லினுடைய கிழங்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். அதனால் வந்து கோரைப்புல்லுகள் வந்து நம்ம வயலில் வந்து அதிகமாக முளையிறதை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். அது இன்னொரு விஷயம் பார்த்திங்கனாக்கா, இது பயிர் நடவு செய்யாத டைமில் வந்து இந்த பன்றிகளை விட்டு கோரைப்புல்லை வந்து கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய ஒரு முறை. அடுத்தது இயந்திர முறை. இயந்திர முறை அப்படி என்றால் வேலையாட்களை வைக்காமல் இயந்திரங்களை கொண்டு களைகளை கட்டுப்படுத்துதல். நமது வயல்களில் வந்து கோண வீடர் மூலிமா வந்து பயிர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய களை செடிகளை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது இதுக்கு வந்து சாலை நடவு முறை, அடுத்தது வந்து மிஷின் பிளான்டிங், இயந்திர முறையில் கூடிய நடவு நடக்கூடிய அந்த முறையில் தான் வந்து இந்த கோண வீடரை வந்து பயன்படுத்த முடியும். இந்த கோண வீடரின் பயன்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பயிர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பில்லையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும். அந்த பில்லையே வந்து நமக்கு உரமாகவும் ஆக்கும். எப்படின்னாக்கா அந்த இப்போ சாலை நடுவில் இருக்கக்கூடிய பில்லை வந்து அந்த கோண வீடர் போடும்போது அந்த பில்களை வந்து வெட்டி அது மண்ணுக்கு அடியில் வந்து அழுத்தி விடுறதால வந்து நமக்கு ஒரு உரமாக செயல்படுது. தழை மணி சாம்பல் சத்தில் தழை சத்து நமக்கு கிடைக்குது இதன் மூலிமா. கோண வீடர் போடுறதால என்ன பயன்னாக்கா சேத்தை வந்து நல்லா மிருதுவாக்கி வேர்களை வந்து தூண்டி விடும். நல்லா வேர் வளர்ச்சியும் வரும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா காற்றோட்டத்தையும் ஏற்படுத்தும். நல்லா காற்றோட்டம் இருந்ததுனாக்கா வேர்கள் சுவாசித்து அதன் மூலிமா சத்துக்களை வந்து எடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பயிர் நல்லா வளர்ச்சியும் தருக்கும். நல்லா தூர் வெடிக்கும். கோண வீடர் போடுறது மூலிமா நல்லா தூர்களும் நல்லா அதிகமாக வெடிக்கும். நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நல்ல ஈல்டும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரசாயன முறை, கெமிக்கல் மெத்தட். இந்த கெமிக்கல் மெத்தடை பற்றி நம்ம விரிவாக தனியாக ஒரு வீடியோவாக பார்ப்போம். எந்த மருந்து எந்த ஸ்டேஜில் அடிக்கணும், எந்த நோய்க்கு எந்த மருந்து அடிக்கணும், அது என்ன அளவு, அது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றத நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.